பல தொடர்களை இயக்கி திறமையான இயக்குனர் என்று பெயரெடுத்த திருசெல்வம் அவர்களின் இயக்கத்தில் சன் தொலைக்காட்சியில் எதிர்நீச்சல் சீரியல் 2022ஆம் ஆண்டு ஒளிபரப்பானது. இதில் ஆண் ஆதிக்கம் நிறைந்த வீட்டில் உள்ள ஆண்களை திருமணம் செய்து கொண்டு பல கஷ்டத்தை அனுபவிக்கும் பெண்களை மையப்படுத்தி இதன் கதைக்களம் இருந்தது. டிஆர்பியில் முதலிடத்தில் இருந்த இந்த சீரியலில் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்து வந்த மாரிமுத்து இறந்ததை தொடர்ந்து அந்த கதாபாத்திரத்தில் வேலராமமூர்த்தி நடித்தார். ஆனால் அதுவரைக்கும் ஆதி குணசேகரனாக இருந்த கேரக்டர் வேலராமமூர்த்திக்கு வித்தியாசமாக இருந்ததால் டிஆர்பியில் சற்று சர்க்கிள் ஏற்பட்டதை தொடர்ந்து ஜூலை மாதத்தோடு சீரியல் முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து எதிர்நீச்சல் 2 இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறது. இதன் கதை குறித்து பேசிய திருசெல்வம், மக்கள் எதிர்பார்த்தபடி அவர்களுடைய ஆதங்கத்தை பூர்த்தி பண்ணும் விதமாக எதிர்நீச்சல் 2 சீரியலின் கதை இருக்கும். வெவ்வேறு குடும்பத்தில் இருந்து வந்த பெண்கள் ஒரு வீட்டுக்கு மருமகளாக வந்த பிறகு அவர்களுடைய கனவுகள் அனைத்தும் புதைக்கப்பட்ட நிலையில் ஒரு பெண் தன்னுடைய கனவுகளை யாருக்காகவும் எதற்காகவும் கைவிடக் கூடாது என்று தைரியத்தை எதிர்நீச்சல் 2 நிச்சயம் சொல்லும். ஜனனி கதாபாத்திரம் என்னவென்றால் படித்துவிட்டு சுயமாக சம்பாதிக்க முடியாமல் அவஸ்தைப்படும் ஒவ்வொரு இல்லத்தரசிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக அவர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக ஜனனி ஒரு ஸ்டாராக இருக்க போகிறார். மேலும் எப்போதும் சோகமாக இருந்த ஈஸ்வரி சந்தோஷத்தை எப்படி கொண்டாடலாம் என்று ஒரு துணிச்சலான பெண்ணாக இந்த இரண்டாம் பாதியில் இருப்பார். அத்துடன் தனக்கு தெரிந்த சமையல் விஷயத்தை வைத்து படிப்படியாக முன்னேறி காட்டுவார் என கூறியிருந்தார். எதிர்நீச்சல் இரண்டாம் பாகம் மீது பெருத்த நம்பிக்கை வைத்து பணத்தை வாரி இறைத்து ஆர்டிஸ்ட்களுக்கு அதிகப்படியாக சம்பளத்தையும் கொடுத்து சன் டிவி சேனலில் அதிக புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தை பிடித்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விமர்சனமும் சுமாராக தான் அந்த சீரியலுக்கு கிடைத்து வருகிறது. டிஆர்பி ரேட்டிங்கிலும் 7வது மற்றும் 8வது இடத்தில் தான் இருக்கிறது. இதனால் தான் சன் டிவி சேனல் எடுத்த முடிவு என்னவென்றால் இனி எதிர்நீச்சல் சீரியல் அவ்வளவுதான், இதை நம்பி பெருசாக இறங்க வேண்டாம் என்று முடிவெடுத்து அடுத்தடுத்து புத்தம் புது சீரியல்களை கொண்டு வர துவங்கிவிட்டார்கள். அந்த வகையில் ஆடுகளம் சொக்கத்தங்கம் என 2 சீரியல்கள் வரிசையில் காத்து கொண்டிருக்கிறது. இந்த லிஸ்டில் தற்போது பூங்கொடி என்ற சீரியலும் வரப்போகிறது. ஆண்களுக்கு இணையாக பெண்கள் இல்லை என்று குடும்பத்தில் ஒரு கோடு போட்டு அதன்படி பெண் பிள்ளையை அடக்கி ஆளும் ஒரு தகப்பனின் நம்பிக்கையை பெற்று அன்பால் அவருடைய மனதை மாற்றி பெண்ணால் எதையும் சாதிக்க முடியும், ஒரு பெண் நினைத்தால் இந்த உலகத்தையே ஆள முடியும் என்பதை நிரூபித்து காட்டுவேன் என்று சபதம் போட்டு பூங்கொடி களத்தில் இறங்க தயாராகிவிட்டார். இந்த சீரியலும் கிட்டத்தட்ட எதிர்நீச்சல் சீரியல் மாதிரி தான். அதனால் இந்த சீரியலை பிரைம் டைமில் ஒளிபரப்பு செய்துவிட்டார். இதன் மூலம் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை பெற்றுவிடலாம் என்று புதுசாக பிளான் போட்டு விட்டார்கள். இதனால் கூடிய விரைவில் அடுத்தடுத்த புது சீரியல்கள் களமிறங்க போகிறது.
சில சேனல்கள் போட்டி போட்டு புது புது சீரியல்களை இறக்கினாலும் சன் டிவி சீரியலுக்கு ஈடாகாது என்று சொல்லும் அளவிற்கு டிஆர்பி ரேட்டிங்கில் பல வருஷமாக முதலிடத்தில் இருப்பது சன் டிவி சீரியல் தான். ஆனாலும் தற்போது போட்டிகளும் சேனல்களும் அதிகரித்து வருவதால் அதற்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதால் சன் டிவி புது யுக்தியை ஃபாலோ பண்ணி வருகிறார்கள். அதாவது ஏதாவது ஒரு சீரியல் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றால் அந்த சீரியலுக்கு அதிக மெனக்கெடு எடுக்க மாட்டார்கள். அந்த வகையில் ஒரு சில சீரியல்கள் மக்களிடம் பெரிய அளவில் வரவேற்பு பெறாவிட்டாலும் அந்த சீரியல்களால் நஷ்டமும் ஏற்படாத அளவிற்கு பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் சில சீரியல்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்து பணத்தை வாரி இறைத்து விட்டு பின்பு அந்த சீரியல் சொதப்பிவிட்டால் பெரிய நஷ்டமாகிவிடும். அதன்படிதான் தற்போது புதிதாக ஆரம்பித்த எதிர்நீச்சல் இரண்டாம் பாகத்தில் இந்த அதிரடி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.